அரச நிறுவனங்களில் சேவை பெறச் செல்கின்ற மக்கள் அலக்களிக்கப்படுகின்றனர். அரச நிறுவனங்களிலே பல அதிகாரிகள் இடமாற்றங்கள் இல்லாமல் இருந்து வருவதும் கடந்த கால தவறிலிருந்து நாங்கள் மீண்டு இந்த உலகத்திலே இருக்கிற நாடுகளுக்கு ஒப்பாக இலங்கை நாடும் வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக அவர்கள் எங்களை இந்த அரசாங்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். மிகவும் மோசமாக பாதிப்படைந்த இந்த நாட்டை நாம் மிகவும் நிதானமாகவும் அவதானத்துடனும் அதே நேரம் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தி கொண்டு செல்ல வேண்டிய தேவை எங்களுக்கு இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் நாங்கள் மக்களுடைய தேவைகளை உணர்ந்து மிகவும் சரியான திட்டத்துடன் இந்த நாட்டை நாங்கள் வழிநடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் எங்களோடு சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்ற தருணத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். மக்கள் நலனை கொண்டு இந்த மக்களுக்காக இந்த அரசாங்கம் திரசங்கத்துடன் பயணித்து வருகின்றது. அதே நேரம் கடன் மறுசீரமைப்பு தொடர்பாக அரசாங்கம் பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருவதுடன் பல மட்டங்களில் இணக்கப்பாடும் கண்டு வருகின்றது. தமது நிதி ஸ்திரத்தன்மை மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளை சுயாதீன மூன்றாம் தரப்பால் பாராட்டப்பட்டதோடு அதே நேரம் அதனுடைய தராதரம் உயர்த்தப்பட்டும் இப்பொழுது காணப்படுகின்றன. சிறு மற்றும் நடுத்தர தொழில் முயற்சிகளை செய்வோருக்கான வசதிகளை ஏற்படுத்தி வருவதுடன் அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுத்தும் இந்த அரசாங்கம் வருகின்றது. குறைந்த வட்டி வீதங்கள், மீளச் செலுத்தும் கால நீடிப்பு, கடன் தரப்படுத்தலால் தளர்வு மற்றும் மதிப்பீட்டு சர்ச்சைகளை தீர்க்க வெளிப்படையான பொறிமுறைகளை உருவாக்க அரசாங்கம் கவனம் செலுத்தி வருகின்றது. நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற வடக்கு மாகாணம் பல நெருக்கடிகளை சந்தித்ததுடன் பாரிய பின்னடைவுகளையும் ஏற்படுத்தியிருந்தன. அதன் காரணமாக மக்கள் நாட்டின் மீது நம்பிக்கை இழந்து பலரும் வெளிநாடுகளுக்கு செல்ல வேண்டிய நிலை உருவாகியிருந்தது. இதன் மூலம் புத்திசாலிகளும் வெளியேறியமை நாட்டுக்கு பெருமளவில் பொருளாதார ரீதியாக பின்னடைவை தந்தது. அதேபோன்று பலரும் தொழில் வாய்ப்பை இழந்ததுடன் வாழ்வதற்கு மிகவும் கஷ்டமான சூழலுக்கு தள்ளப்பட்டார்கள். பல தொழில் முயற்சிகள், தொழிற்பேட்டைகள் போன்றவனையும் மோசமாக பாதிப்படைந்திருந்தன. சிறந்த பொருளாதாரத்தை கட்டி வளர்த்து இலங்கையை முன்னேற்ற பாதையிலே கொண்டு செல்வதற்கு இந்த அரசாங்கம் திரசங்கம் பூண்டுள்ளது. அரச நிறுவனங்களில் சேவை பெறச் செல்கின்ற மக்கள் அலக்களிக்கப்படுகின்றனர். புறக்கணிப்புகள் காரணமாக நீண்ட நேரங்கள் அந்த அலுவலகங்களிலே மக்கள் தேங்கி நிற்கக்கூடிய சூழல் ஒன்று காணப்படுகின்ற காரணமாகவும் மக்கள் தொழிலுக்கு செல்வதிலே அல்ல பொருளாதாரத்தை வளர்ப்பதிலே பின்னடைவை கண்டு வருகின்றார்கள். அதேபோன்று நீண்ட காலமாக அரச நிறுவனங்களிலே பல அதிகாரிகள் இடமாற்றங்கள் இல்லாமல் இருந்து வருவதும் பல்வேறு அசௌகரியங்களை மக்களுக்கு ஏற்படுத்தி வருகின்றது.